ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான மனம் குளிரும் மங்கள செய்தியை உன்னிடம் சொல்ல வந்துள்ளேன். உன் சாயப்பாவை காக்க வைக்காத என் செல்லமே. ஒவ்வொரு கணமும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். மாற்றங்கள் நிகழப்போகிறது என் செல்லமே. இதோ உனக்கான உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஏனென்றால் உன் உழைப்பு அப்படி. நீ மனதார எந்த ஒரு செயலை ஈடுபட்டாலும் மனதார முழு மனதோடு நீ உணர்ந்து வேலை செய்தாய் அல்லவா, அந்த உழைப்பிற்கான பதில்தான் இது. அந்த ஊதியத்தை கிடைக்கப் போகிறது. ஊதியத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ எதை எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, நீ விரும்பியபடி உன்னை நிரந்தர இடத்தில் உன் சாயப்பா அமர வைக்கப் போகிறேன். அப்பொழுது உனது திறமைகள் எல்லாம் வெளிப்படும். அந்த நேரம் வந்துவிட்டது. யார் யார் எல்லாம் உன்னை வெறுத்தார்களோ அவர்களே வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொடுத்து இழுத்து வந்துள்ளேன். இனி உனது காலம் நீ மற்றவர்களது உதவியை நாடியது விலகி நீ பல பேருக்கு உதவி செய்யும் காலம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, என் கைகள் உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை செய்ய ஆரம்பித்து விட்டது. என் கால்கள் உனக்கான விடியல் பாதையை தர கிளம்பிவிட்டன. ஆகவே நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை என் செல்லமே. ஆகவே வரும் காலங்களில் நீ அனுபவிக்கப் போவது மகிழ்ச்சி மட்டும்தான். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு மட்டும் இரு. இன்று உனக்கான நாள்தான். அதனால்தான் இந்த பதிவை உன்னால் கேட்க முடிகிறது. ஆம் செல்லமே, வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கும் சமயத்தில் யாராவது ஒருவர் மூலம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கான நல்ல அறிவுரைகளையும் நல்ல வழிகளையும் காண்பிப்பேன். நீ எல்லோரும் விட்டுவிட்டார்கள் என்று ஏன் புலம்புகிறாய்? யாரும் உன்னை விட்டுவிட்டால் என்ன? நான் உன்னை இறுக்கமாக பிடித்திருக்கிறேன் அல்லவா? பிறகு ஏன் உனக்கு கவலை? இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் என்றுதான். சதா சர்வகாலமும் சாயி சாயி என்று மனம் உருகி என்னை மட்டுமே பிரார்த்தனை செய்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை நான் பாதி வழியிலேயே உன்னை விட்டு விடுவேனா என்ன? இல்லவே இல்லை என் செல்லமே. உனக்கு ஒரு நல்ல பாதையை காண்பித்து வளமான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தரப்போகிறேன் என் செல்ல பிள்ளைக்கு. உனக்காக உன் சாயப்பா உன் பக்கத்தில் இருக்கும்போது நீ எதற்காகவும் கண்கலங்கக்கூடாது, அழவே கூடாது என் செல்லமே. அதுபோல் பயப்படவும் கூடாது.
உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். நீ செல்லும் இடமெல்லாம் உன் நிழலாக என்றும் எப்போதும் உன் சாயப்பா நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். பறவைகள் அதனுடைய இறக்கைகளில் பறந்தால்தானே அழகு, அதுதானே அதற்கு வெற்றி. அதுபோலத்தான் உன்னை சுற்றி 1000 பேர் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையை நோக்கி நீ வீர நடை போட்டால்தான் வெற்றி பெற முடியும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன் முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் எடுத்த பயிற்சியின் மதிப்பு குறையாதல்லவா? நான் சொல்வது என்ன தெரியுமா? உன் முயற்சி தோல்வியிலே முடியட்டும், அதற்கான எடுத்த பயிற்சி அதனுடைய மதிப்பு உனக்கு குறையாதல்லவா? அதனால் உன்னை கற்ற பாடங்கள் இருக்கிறதல்லவா? அந்த பாடமே ஒரு நல்லதான ஒரு பாடமாகத்தான் நீ அனுபவித்திருப்பாய். பிற்காலத்தில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பாடம் உனக்கு கை கொடுக்கும். அதனால் எதற்காகவும் கவலைப்படாமல் இதுவும் கடந்து போகும் என்று நம்ப வேண்டும். எதையும் சந்திக்கலாம், எதையும் சந்திக்க தயாராகிவிட்டாய் என் செல்லப்பிள்ளை. உன்னை அந்த அளவுக்கு உன் சாயப்பா பக்குவப்படுத்தி விட்டேன். ஒரு முறை முயற்சி செய்து வெற்றி அடைந்து காட்டலாம். வெற்றியை நமக்கு சொந்தமாக்கணும் என்று திரும்ப திரும்ப முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். காற்று எப்போதும் ஒரே பக்கமாக வீசாது. இப்போது உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற காற்று வீசுவதாக நினைக்காதே. இனி உன் வாழ்க்கையில் தென்றல் மட்டும்தான் வீசும். ஏனென்றால் உன் நிலை மாறுகிறது. எதிர்காலம் சிறக்க நீ வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்ததற்கு மேல் மகிழ்ச்சி அடையப் போகிறாய். மகிழ்ச்சியாக இருப்பது தானே நல்லது. உனக்கு நல்லபடியாக சேவை செய்து உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தரப்போகிறேன். நீ என்னை தரிசிக்கும் போது பெரும் ஆனந்தத்தை, நானும் உன் தரிசனத்தால் அதே ஆனந்தத்தை அனுபவிக்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து என்னை முழுமையாக நம்பிவிட்டாய். உனக்கான நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை தேடி வரும் காலம் ஓடோடி உன் அருகில் வந்துவிட்டது. அவைகள் எல்லாம் உன் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் வந்துவிட்டது. துவண்டது போதும். தைரியமாக எழுந்து நில். தைரியமாக யாரையும் எதிர்த்து நில். அனைத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். கடினமாக வாழ்ந்த வாழ்க்கை மாறி உனக்கு இனி கலகலப்பாக மாறப்போகிறது. வாழ்க்கை எனும் களத்தில் நீ கால் மட்டும் எடுத்து வை. உன்னை வெற்றி பெற வைத்து உன்னை தூற்றியவர் முன் பெருமையாக நிற்க வைக்கப் போகிறேன். வெற்றி மாலை சூட வைப்பேன். இனி நான் உனக்கு கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். நீயும் பெற்றுக்கொண்டே இருக்கப் போகிறாய். பிறகு நீயும் உன் குடும்பமும் எப்போதும் கவலையின்றி கண்ணீரின்றி மங்களகரமாக மகிழ்ச்சி பொங்க வாழப்போகிறாய்.
சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள். நடத்தி வைப்பது நானாக இருப்பதால் உனக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, உன் முகம் ஜொலிக்கப் போகிறது. சாயப்பா என்ற ஆலமர நிழலில் இருக்கும் வரை துன்பம் என்ற வெயில் எப்போதும் உனக்கு சுடவே சுடாது. என் செல்ல பிள்ளையே, நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீ என் அன்பான பிள்ளை. உனக்கு அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை நிச்சயமாக உன் சாயப்பா அமைத்து தருவேன். இனி நீ வாழும் வரை உயர்ந்து அனைவரும் பாராட்டும்படி வாழப்போகிறாய். நிச்சயம் நாளை உனக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது. ஆனால் உன் சாயப்பாவுக்கு எல்லாம் தெரியும். நாளை நீ சிறப்பாய் வாழப்போகிறாய் என்று நீ விரும்பிய வாழ்க்கைதான் உன் எதிர்கால வாழ்க்கையாக இனி இருக்கப் போகிறது. நான் உனக்கு தருவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆம் செல்லமே, நம்பிக்கையோடு இரு. ஏனென்றால் எல்லாமே உனக்கானதாகத்தான் நடக்கும். என் செல்லப்பிள்ளையே, புதிய விடியலை நோக்கி உன்னை அழைத்துச் சென்று விட்டேன். ஆம், உன் மனம் எதை விரும்புகின்றதோ அதை நிச்சயமாக அடைவாய். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. அவர்களை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நானோ உன்னுடைய மலை போன்ற கஷ்டத்தை பனி போல விலக்கி வைப்பேன். ஆம், மற்றவை எல்லாமே கலைந்து போகும் மேகங்கள்தான். நீ விரும்பியதை எல்லாம் பெறப்போகிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்காக நான் இருக்கும் வரை என் பிள்ளைகளை கெட்ட எண்ணத்துடன் யாராலும் நெருங்க முடியாது. ஆகவே உனக்கான வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து தந்துவிட்டேன். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.